அனைவருக்கும் வணக்கம். நாம் நிம்மதியாக வாழ என்ன செய்யலாம்? நமக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் முதல்ல நாம தான் பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம ஆழமாகவும் தெளிவாகவும் நாம் நம்முடைய மனதானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்படி எல்லா விஷயத்துக்கும் நான் பொறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் செஞ்சுருப்போம். எதுக்கு? நமக்கு நடக்கிற நல்லதுக்கோ கெட்டதுக்கோ. அதாவது ஒரு கெட்டது நமக்கு நடக்குதுன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நினச்சிருப்போம். நினைத்தால் கூட நமக்கு ஒரு விஷயம் நமக்கு எதிர்மறையாக வந்து சேரும். இதை நம்ம எல்லோரும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம நினைக்கும் பொழுது கூட கரெக்டாக தெளிவாக நேர்மறையாக நாம் சிந்திக்க வேண்டும். எதிர்மறையாக சிந்தித்தால் கூட நமக்கு எதிர்வினை தான் வந்து சேரும். ஆகவே நாம் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நான் அந்த செயலை செஞ்சிட்ருக்கேன், அதாவது நான் இந்த செயலை இந்த விஷயத்தை நான் தான் செய்கிறேன், நான் முழு கவனத்தோடு செய்கிறேன், முழு விழிப்புணர்வோடு செய்கிறேன் அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம செய்யணும். அதாவது ஈவன் நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நான் தான் நடந்துகிட்ருக்கேன், இப்போது நடந்துகிட்ருக்கேன், இந்த பாதையில் நடந்துகிட்ருக்கேன், எனக்கு முன்னாடி இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனித்து கவனித்து செய்யும் பொழுது நம்முடைய கான்ஷியஸ் பவரானது இன்க்ரீஸ் ஆகும். இது நம் லைஃப்பில் நமக்கு அடுத்து நடக்க வேண்டிய விஷயத்தை கூட தெளிவாக நம்முடைய உள் உணர்வானது நம்மோடு பேச ஆரம்பிக்கும். நம்ம இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கவனிக்கிறத தவறிட்டோம். ஏன்னா நம்மளை திசை திருப்புறத்துக்கு நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் பரவி கிடக்கு. For example mobile phones, T V, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை திசை திருப்புது. அப்போ நாம் அது மாதிரி டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணுன்னா, நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்யும் பொழுது நம்ம மற்ற விஷயத்தில் நம்ம என்ன பண்ண மாட்டோம், கவனம் சிதறாமல் நம்ம அந்த விஷயத்தில் முழு கவனத்தோடு முழு ஈடுபாட்டோடு நம்மளால் செய்ய முடியும். இந் இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டே வரும். அதாவது நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு முன்கூட்டியே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம என்ன விஷயத்தை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் கூட நமக்கு தெரியும். ஒரு ஒருத்தவங்கள்ட்ட நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா கோவப்பட மாட்டோம் அந்த தமிழை. ஏன்னா கோவப்படும் பொழுது நான் தான் கோவப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, கோவப்படுறது கொஞ்சம் கம்மியாகும். இல்லை அந்த டைமில் நம்ம விடுற வார்த்தையை க கரெக்டாக பார்த்து பேசுவோம். ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நிறைய பிரச்சனைகள் நமக்கு சால்வாக ஆரம்பிக்கும்.
இதனால தான் நாம் நிறைய குழப்பமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் நிறைய நம்மளுடைய எண்ண மனக்குழப்பங்கள் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இது மாதிரி நம்ம விழிப்புணர்வோடு கவனத்தோடு, ஒன்றுமே இல்லை, நம்ம செய்கிற வேலையை கவனத்தோடு செய்யணும். இப்போ நான் பேசுகிறேன்னா நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற கவனம் இருக்கணும். நான் வேறு ஏதாவது நினச்சிட்டு பேசும்பொழுது நம்மளுடைய வார்த்தைகள் தடுமாறும். இது மாதிரி தான் ஆகலாம். அது மாதிரி மேபி எனக்கு கூட ஆகிருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அது மாதிரி நம்ம நீங்கள் செய்கிற செயல் எல்லாத்தையுமே கவனித்து கவனித்து செய்யுங்க. அப்போ எல்லா விஷயமும் நமக்கு நல்ல விதமாக முடியும். நம்ம நினைச்ச விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.